ஆனால் சில அற்பர்கள் வேங்கைவயலுக்கு திருமாவளவன் போனானா என்ற கேள்வியை எழுப்புவார்கள். அந்த ஆர்ப்பாட்டம் போதாதென்று தமிழ்நாடு முழுவதும் பிறகு அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
நான் வந்து வேங்கைவயல் போலையா, தவறான தகவல் கொடுக்குறாங்கன்னு. நாங்கள் வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து அட்டாக் பண்ணலை. அந்த பிரச்சனை ஆனவுடனே நியூ இயர் அன்னைக்கு அவர் போனார், பார்த்தாரு. ஆனால் அதற்கப்புறம்
வேங்கைவயல் பிரச்சனையில் கூட நாம் இதே புதுக்கோட்டையில் இரண்டொரு நாட்களில் இதுபோல மிக பெரும் திரளை கூட்டி ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். அதுவும் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி அந்த சம்பவம் நடந்தது என்று கருதுகிறேன். நான்கைந்து நாள் இடைவெளியில் ஐயாயிரம் பேரை திரட்டி ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். எல்லோரும் அடுத்த நாள் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் மூழ்கி இருந்தார்கள். விடிந்தால் புத்தாண்டு, இரவு நேரத்தில் புத்தாண்டு கொண்டாடுவார்கள். புத்தாண்டு கொண்டாடுகிற மனநிலையில் இருக்கிற போது போராட்ட களத்தில் நின்ற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஆனால் சில அற்பர்கள் வேங்கைவயலுக்கு திருமாவளவன் போனானா என்ற கேள்வியை எழுப்புவார்கள். அந்த ஆர்ப்பாட்டம் போதாதென்று தமிழ்நாடு முழுவதும் பிறகு அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். ஆளுங்கட்சி கூட்டணியில் இருந்தாலும் பாதிக்கப்படுகிற மக்களுக்கு எப்போதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை நிற்கும் என்பதை அந்த நேரத்தில் நாம் உறுதிப்படுத்தினோம். வடகாடு சம்பவம் நடந்ததும் உடனடியாக நான் தோழர்களை தொடர்பு கொண்டு நடந்த விவரங்களை எல்லாம் கேட்டறிந்தேன். கேட்டறிந்த உடனே ஆர்ப்பாட்டத்தையும் நான் அறிவித்தேன். காவல்துறை அனுமதி மறுக்கும் என்று தெரியும். அதனால் ஒரு நாள் கூட தாமதிக்காமல் அடுத்த நாளே மதுரை உயர்நீதிமன்றத்திற்கு செல்லுங்கள், வழக்கை தொடுக்க வேண்டும் என்று வழக்கறிஞர் ரஜினிகாந்த் அவர்களை சென்னையிலிருந்து உடனே மதுரைக்கு செல்லுங்கள் என்று அனுப்பி வைத்தேன். அப்படி தொடுத்து வழக்கு தொடுத்து அனுமதி பெற்று இங்கே நாம் கூடியிருக்கிறோம்.
இப்போ கூட வடக்காடுல நேற்று அண்ணன் திருமாவளவன் பேசும்பொழுது அவர்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை தான். மாதம் மாதம் ரெண்டு மூணு பிரச்சனை வருது, போராட்டம் பண்ணுறாரு. போராட்டம் பண்ணி முடிச்ச உடனே காவல்துறையை வந்து அட்டாக் பண்ணுவார். ஆனால் அந்த காவல்துறையை வந்து யார் ஹேண்டில் பண்ணுறா? யார் காவல்துறைக்கான அமைச்சர்? அந்த அமைச்சரை போய் ஏன் முறையிட மாட்டேங்கிறீங்க? மூணு நாள் போராட்டம் முடிச்ச உடனே திமுக அரசு சமூக நீதிக்கான அரசு அப்படின்னு டக்குன்னு மாற்றி பேசுறாரு. ஸோ இன்னைக்கு தலித் மக்கள் வந்து கடுமையான அதிருப்தியில, அதுதான் அப்ப அன்னைக்கே நான் குரல் கொடுத்தோம். வேங்கைவயல் பிரச்சனையில உண்மையான, நேற்று கூட வந்து பேசும்போது வந்து சொன்னாரு, நான் வந்து வேங்கைவயல் போலையா, தவறான தகவல் கொடுக்குறாங்கன்னு. நாங்கள் வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து அட்டாக் பண்ணலை.
நாங்கள் வந்து தெளிவாக இருக்கிறோம். அதாவது அந்த பிரச்சனை ஆனவுடனே நியூ இயர் அன்னைக்கு அவர் போனார், பார்த்தாரு. ஆனால் அதற்கப்புறம் பிரச்சனைகள் வந்து அதிகமாச்சு. முதலமைச்சர் பல முறை சந்திச்சாரு, மக்களுக்காக போய் நின்னாரு. அதுக்கப்புறம் அந்த ஊர் மக்கள் வரும்பொழுது அவரை பார்க்கும்பொழுது நானும் அங்கே நானும் இருந்தேன். அந்த ஊர் மக்கள் நானையும் பார்த்தேன். என் ஆஃபீஸ் வந்திருந்தாங்க, என்னோட தான் வந்து லஞ்ச் சாப்பிட்டாங்க. அந்த ஊர் மக்கள் நடந்த ஆரம்பத்துலேருந்து அந்த பிரச்சனையை சொன்னாங்க. அந்த பிரச்சனைகள் அந்த முரளிராஜா கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் வந்து தனிப்பட்ட முறையில் என்று பேசினார். அந்த பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கும்போது அண்ணன் திருமாண்ணன் வந்து ஓகே இந்த கவர்மெண்ட் வந்து நியாயமாக விசாரித்து ஒரு முடிவெடுக்கும்னு நம்பினாரு. ஆனால் யார் வந்து அந்த மலம் தண்ணி தண்ணி குடிச்சாங்களோ அதே மக்கள் வந்து கலந்துக்கிட்டேன்னு ஒரு போலீஸ் ரிப்போர்ட் கொடுக்கும் பொழுது அதுக்கப்புறம் அந்த வேங்க வயலில் அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சியை போட்டு ஏன் விசிகாவுடைய தோழர்கள் துணை பொதுச் செயலாளர்கள் நிறைய பேர் போகும்போது கூட ஸ்டாப் பண்ணாங்க. நிறைய பேர் வந்து அதுக்கு எதிராக அந்த அறிக்கை கொடுத்தாங்க. அண்ணன் திருமா திருமா எனக்குனுடைய தகவல் படி அண்ணன் திருமா அவர்கள் வந்து அங்கே போகணும்னு முயற்சிக்கும் பொழுது காவல்துறையில் இருக்கக்கூடிய உளவு பிரிவு அங்கே போகக்கூடாதுன்னு நிப்பாட்டிட்டாங்க. இதுதான் நான் கொஸ்டின் கேட்டேன். ஒரு தலித் மக்கள் தன்னுடைய கடினமான சூழ்நிலையில அதுல ஜூனியர் ஜூனியன் விகடன்ல வந்து ஒரு பேட்டி கொடுத்திருப்பாங்க அந்த மூணு பேரும் அப்ஸ்கான்ல இருக்கும் பொழுது. அதாவது இந்த தண்ணி குல அந்த தண்ணி குடிக்கும் பொழுது ஏற்பட்ட அவ அவமானத்தை விட நாங்க தான் இந்த க தண்ணியில வந்து மலத்தை கல கலந்தோன்னு சொன்னக்கூடிய இந்த போலீஸோட அறிக்கைக்கு நான் தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ரொம்ப ரொம்ப வலியோட சொல்லியிருந்தாங்க.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.